சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு இப்போ உங்கள் கண்களில் பட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதுவும் இந்த தை வெள்ளியில் நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல காலம் இருந்தால் மட்டுமே, லக்ஷ்மியின் அருட்கடாட்சம் உங்களுக்கு இருந்தால் மட்டுமே இப்பதிவு உங்கள் கண்களில் படுங்க. அவ்வளவு ஒரு சிறப்பான பதிவு. அத்தனை வறுமைகளையும் ஒட்டு மொத்தமாக நீக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வழிபாடை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு அனைவரும் ஸ்ரீம் அப்படிங்கிறத கமெண்ட்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க. நிச்சயமாக அன்னை மகாலட்சுமியோட அருள் நம்ம அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதை வந்து தயார் செய்வதற்கு நமக்கு தேவையானவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு, பித்தளை தட்டோ அல்லது வெள்ளித்தட்டோ அல்லது செம்பு தட்டோ ஏதாவது ஒரு தட்டு அப்படிங்கிறது வேணும். அதற்கு மேலே நம்ம இதை வைக்கலாம். இல்லைங்க தட்டுலாம் எங்களுக்கு இப்போதைக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு அந்த ஷெல்ஃப்லேயோ தரையிலையோ சுத்தம் பண்ணிவிட்டு பன்னீரால் தொடச்சிட்டு ஸ்ரீம் அப்படிங்கிற இந்த பீஜ மந்திரத்தை எழுதுங்க. பச்சரிசியால் இந்த பீஜ மந்திரத்தை எழுதியிருக்கிறேன். சில பேர் வந்து யோசிக்கலாம், நீங்கள் என்னங்க டெய்லி நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் எதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு யோசிக்கலாம். நம்ம ஸ்பிரிச்சுவல் சேனல் நடத்துறதால இந்தந்த விஷயங்கள்லாம் இந்த தை மாத வெள்ளிக்கிழமையில செய்தால் நல்லது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதில் உங்களுக்கு இதை என்ன செய்தால் நல்லது, இதை செய்யலான்னு உங்கள் உள்மனசு சொல்லுதோ அதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். சில பதிவுகளில் நம்ம சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பொருள் ஒரு சிலருக்கு கிடைக்கும், ஒரு சிலருக்கு கிடைக்காது. அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற பதிவுகளில் சொல்லப்பட்டிருக்கிறத நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தோன்றக்கூடிய சில விஷயங்கள் மற்றவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நல்ல அமோகமான பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் எதுவுமே வந்து வேஸ்ட்டு அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இதுவும் வந்து அவ்வளோ நல்ல பலன் தரக்கூடியது. இதையும் நான் ஏற்கனவே ரெண்டு முறை நம்முடைய சேனலில் நான் போட்டிருக்கிறேன். பட் இருந்தாலும் திரும்பவும் நான் இதை இப்போ ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் தை வெள்ளிக்கிழமையிலையும் இதை செய்யலாம், அடுத்து வரக்கூடிய வெள்ளிகளிலும் இதை நீங்கள் செய்யலாம். இதெல்லாமே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை நீக்கி லக்ஷ்மி கடாட்சத்தை பரிபூர்ணமாக உங்களுக்கு அள்ளித்தரக்கூடியது. இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜ மந்திரம் நமக்கு செல்வம், செழிப்பு, அன்பு, அழகு இது எல்லாத்தையுமே நமக்கு தரக்கூடியது. பெண்மையோட தெய்வீக ஆற்றலை குறிக்கக்கூடியது தான் இந்த ஸ்ரீம் பீஜ மந்திரம்.
சீட் மந்த்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு சின்ன விதையிலிருந்து பெரிய விருட்சம் வந்து வளருகிறதோ அதே போலவே இந்த ஒரு சின்ன வார்த்தையை நாம் உச்சரிக்கும் பொழுது இதனுடைய பலன்கள் வந்து மிக பெரிதாக இருக்கும். நிறைய பேர் ஸ்ரீம் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அருள் நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது தெரியும். பட் ஆனால் இது சந்திரனுடைய ஆற்றலையும் மூன் இருக்கு இல்லையா, அந்த பிளானட்டோட ஆற்றலையும் நமக்கு தரக்கூடியது. ஸோ இது நம்முடைய மனதில் அமைதியையும் சாந்தத்தையும் குளிர்ச்சியையும் தரக்கூடியது. ஸோ இந்த ஸ்ரீம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிட்டு அதற்கு மேலே ஒரு கிளாஸ் தான் நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் கிளாஸ் வைக்கலாம், அல்லது நீங்கள் மண்ணால் செய்யப்பட்ட கப்போ அல்லது செராமிக்கோ அது எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். ஸ்டீல் வந்து வேண்டாம், உலோகம் அப்படிங்கிறது வேண்டாம். ஏன்னா நம்ம இதில் காசு சேர்க்க போகிறோம். இன்கேஸ் ஏதாவது தண்ணி ஏதாவது பட்டுச்சுன்னா அது ரெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மெட்டலில் நம்ம வச்சோம்னா. ஸோ நம்ம இதை மாதிரி நம்ம கிளாஸ் எடுத்துருக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி பவுல் எடுக்காமல் இதை எடுத்துருக்கேன்னா நம்ம காசு போடுறதுக்கு அதை ஹோல்ட் பண்ணுறதுக்கு இது வசதியாக இருக்கும். ஸோ இப்படி வச்சுட்டு இதை வந்து நீங்கள் சுக்கிரஹோரை நேரத்தில் தான் செய்யணும். சுக்கிரஹோரை எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிறதால தான் அதை மென்ஷன் பண்ணல. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது, இந்த நேரங்களில் நீங்கள் இதை தாராளமாக ஆரம்பிக்கலாம். இது பர்மனண்ட்டாக உங்கள் பூஜை அறையில் அப்படியே இருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ நம்ம சுக்கிரஹோரையில் ஆரம்பிக்கிறோன்னா மற்ற நாட்களில் குளிகை நேரத்தில் நீங்கள் இதில் சில்லற நாணயங்களோ ரூபாய் நோட்டோ நீங்கள் சேமிக்கலாம். வியாழக்கிழமை குரு ஹோரையில் நீங்கள் இதில் சேமிக்கலாம். அப்படி நீங்கள் சேமிக்கும் பொழுது திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்போ இதில் என்ன பொருள்கள்லாம் நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு போட வேண்டிய பொருள் வந்து பச்சரிசி. சரிங்களா? நம்ம பச்சரிசியை போட்டாச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் போடும்போது அரிசிலாம் கீழே சிந்தாமல் கரெக்டாக போடுங்க. இதோடு நீங்கள் வைக்க வேண்டிய பொருள் வந்து அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காய் அப்படிங்கிறது நம்மை சாதிக்க வைக்கக்கூடிய காய் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்று ஜாதிக்காய் முப்பது ரூபாங்க, நாட்டு மருந்து கடையில் வாங்கினது. ஸோ ஒரு ஜாதிக்காய் பத்து ரூபா. இந்த பொருள்லாம் இல்லாமல் நான் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. செய்யறத நம்ம வந்து ஒழுங்காக செய்யணுங்க. அதில் வந்து அறகுறையாக நானும் செஞ்சேன்ட்டு செய்தால் அது வந்து அவ்வளோவா நல்ல பலன் தராது, நமக்கும் அது வந்து திருப் திருப்தியாக இருக்காது. ஸோ இந்த பொருள் வாங்கிட்டு நீங்கள் நைட்டு எட்டு டு ஒன்பது தான் நீங்கள் அப்பயும் செய்யலாம், அல்லது இந்த வாரம் முடியல அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரமும் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ நம்ம ஜாதிக்காயை இதில் போட்டுடுறோம். அடுத்து நம்ம எப்பொழுதுமே போடக்கூடிய இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, இதையும் நம்ம போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வைக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுருள் பட்டை.
இந்த சுருள் பட்டையை நம்ம அப்படியே வச்சிடலாம். இல்லைங்க எங்ககிட்ட சின்ன பீஸ் தான் இருக்குது, இவ்வளோ பெருசெல்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சின்ன பீஸை கூட பீஸை கூட நீங்கள் இதில் போட்டுடலாம். இது வந்து முழுசாக இருக்குதா, இது எனக்கு வந்து உடைக்க மனசு வரல, அதனால் நான் இதை அப்படியே முழுவதுமாகவே வச்சுருக்கிறேன். ஸோ இந்த சுருள் பட்டையை அப்படியே நீங்கள் அதில் இன்சர்ட் பண்ணி வச்சிடுங்க. இறுதியாக நம்ம போட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாணயங்கள். இதை வந்து நம்ம தினம்தோறுமே சேமிக்கலாம், அல்லது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் சேமிக்கலாம், அல்லது நீங்கள் என்னைக்கெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறீங்க, பூஜை ரூமுக்கு போகிறோம், இது உங்கள் கண்களில் படுது, அந்த நேரத்தில் ஒரு சில்லற நாணயத்தை போடலாம். அந்த நேரம் குளிகை நேரமாக இருக்கும் பட்சத்தில் இன்னும் உங்களுக்கு டாப்பான ரிசல்ட்டு தரும். உங்களுக்கு உங்கள் கேலண்டர்லேயே இருக்கும் ராகு காலம், யமகண்டம், அதற்கு பக்கத்தில் குளிகைன்னு ஒரு நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா நீங்கள் வந்து அவ்வளோ பணம் உங்ககிட்ட சேருங்க. ஸோ அந்த பணத்தை போட்டுடலாம். இந்த சில்லற நாணயம் நான் இன்றைக்கி போடுறேன், நீங்கள் ரூபாய் நோட்டும் வைக்கலாம். இப்போது இந்த நாணயத்தோடு சேர்த்து இதில் எத்தனை பொருள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு பொருள் இருக்குது. அரிசி, ஜாதிக்காய், இந்த சுருள் பட்டை, ஏலக்காய், கிராம்பு. சரிங்களா? இதோடு சேர்த்து ஆறு. சுக்கிரனுக்கு உரிய எண் ஆறு அப்படிங்கிறதால இந்த ஆறு எண்ணிக்கையில் இது இருக்குது. ஸோ திரும்ப திரும்ப நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். சரி, நம்ம இப்படியே சேர்க்குறோம், இந்த அரிசியில் பூச்சி வந்துடுச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் மாதம் ஒரு முறை இந்த அரிசியை எடுத்துட்டு நீங்கள் வந்து எப்பெல்லாம் பயன்படுத்த முடியுமோ, இப்போ சக்கரை பொங்கல் செய்யணும் அப்படின்னா இந்த அரிசியை எடுத்துக்கிட்டு அந்த நாளில் புது அரிசியை இதில் வைக்கலாம். மற்ற பொருள்கள் அப்படியே இருக்கலாம். இது ஃபுல்லாக நிரம்பிடுச்சு, இந்த பவுலோ இந்த கிளாஸோ ஃபுல்லாக நிரம்பிடுச்சு அப்படின்னா அந்த நாணயங்களை நீங்கள் எடுத்து சுப செலவுகள் நீங்கள் செய்யலாம். கோவிலுக்கு ஏதாவது செய்யலாம். ஏன்னா இந்த நாணயங்கள் வந்து உங்ககிட்ட பல மடங்கு, இப்போ நீங்கள் ஒரு ரூபா வச்சிங்கன்னா அது வந்து ஒரு கோடியாக கூட மாறும். உங்களுக்கு நேரம் நல்லா இருந்து நீங்கள் சரியான கடினமான உழைப்பை போடுறீங்க, உங்களுக்கு நம்பிக்கை வந்து அமோகமாக இருக்குது, நம்பிக்கை பிரபஞ்சத்துக்கிட்ட டெய்லியும் உரிமையோடு கேட்குறீங்க அப்படின்னா யார் தடுத்தாலும் அதை நிறுத்த முடியாது. பணம் பல மடங்கு உங்களிடம் வந்து சேர்ந்தே தீரும். அதற்கான சூழலை இந்த பிரபஞ்சம் உருவாக்கும். அதனால் நம்புங்க, நம்பி செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இது ஓப்பன்லேயே இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாங்க.